அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் ஒரு பயனுள்ள விஷயங்க. இந்த மந்திரத்தை சும்மா காதால் கேட்டாலே போதுங்க, அன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரும்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரங்க. இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்கும். செல்வ செழிப்பை அள்ளி தரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. இதை சொல்ல சொல்ல வீட்டில் இருக்கிற வறுமை முற்றிலும் நீங்கும். பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான். அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையோடைய மிராக்களை பார்த்தெல்லாம். வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வீட்டில் வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்ச பானகத்துக்குள்ள அம்மாவோட முகம் அழகாக தெரியுதுங்க. அதுவும் தத்ரூபமாக வராகி அன்னையுடைய இரண்டு கண்கள் எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். நம்மளுடைய கண்கள் போல தெரியல. ஸ்ரீ வராக முகத்தோடைய கண்கள் எப்படி இருக்கும், பன்றியோட கண்கள் எப்படி இருக்கும், அதே போல் நேச்சுரலாக அந்த கண்கள் அப்படியே தெரியுது பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவும் ஒரு மெய்சிலிர்க்கிற அனுபவமாக தான் இருந்தது. இந்த கலியுகத்தில் இந்த ஒரு காட்சியை நம்ம பார்ப்பதற்கு நிச்சயமாக கோடி புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காட்சியாக இது இருக்குது. நம்பிக்கையோடு தொடர்ந்து வராகி அன்னையை வழிபடும் போது நிச்சயம் நம்மளுடைய இல்லத்திலும் இது போல் காட்சி தருவாங்க. அதே போல் பௌர்ணமி என்று ஒரு வழிபாடு நான் சொல்லியிருந்தேன். அதை நம்பிக்கையோடு சொன்னதின் பலனாக ஒரு சகோதரியோடைய கணவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை செய்யும்போது நிச்சயமாக அதற்கு பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். உங்களுக்கு தேவை நம்பிக்கை. இதை செஞ்சால் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே போல் இன்று வியாழக்கிழமைங்க நம்ம சேனலை அனைவருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பேர், உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். வேறு எதுவும் பேராகிராஃப் மாதிரி எழுத வேணாம். போன வாரம் நீங்கள் அழகாக கோஆப்ரேட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் பேரும் உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. அதே போல் இன்றைக்கும் நீங்கள் அது போல் சொல்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய பேர், உங்களுடைய வேண்டுதல், ராசி, நட்சத்திரம் வேறு எதுவுமே வேண்டாமா. உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த 26 எழுத்து கொண்ட இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதுங்க, 3 மந்திரங்களை சொன்ன பலனை பெற முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, இறைவனை விட அவருடைய திருநாமத்திற்கே அதிக சக்தி உண்டு. மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா திரௌபதியின் மானம் காத்தது கோவிந்தா கோவிந்தா என்னும் நாமம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முதலையிடம் சிக்கிய கஜேந்திரனின் துன்பத்தை தீர்த்தது ஆதி மூலம் அப்படின்ற நாமம். பொதுவாக நாராயணனின் விஷ்ணுவின் அருளை பெற எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணா அப்படி நம்ம சொல்வது வழக்கம். அதே போல் பார்த்தீங்கன்னா பசு தானம் செய்ததற்கு இணையான பலனை தரக்கூடிய ஒரு நாமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தா அப்படின்ற நாமம். அதே போல் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உடனடியாக அருள் செய்யக்கூடிய ஒரு திருமந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி மூலம் என்னும் நாமம். மா என்றால் தமிழில் லட்சுமியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தைங்க. தவன் அப்படி என்றால் கணவன் அர்த்தம். மாதவன் அப்படி என்னும் நாமம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய கணவரை குறிக்கிறது. மாதவன் அப்படின்ற இந்த திருநாமத்தை சொல்லும்போது விஷ்ணு பகவானுடைய அருள் மட்டும் கிடையாதுங்க, அவருடைய மார்பில் நிரந்தரமாக வாசம் செய்யும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சேர்ந்து பெற முடியும். இதே போல தாங்க திருமாலோடைய ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஸ்ரீதரன் அப்படின்ற சொல்லுக்கு லட்சுமியின் கணவன் அப்படின்ற பொருளும் உண்டு. ஸ்ரீ என்பது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். அதனால ஸ்ரீதரன் அப்படின்னு கூப்பிடும் போதுமே மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் சேர்ந்து அழைத்ததற்கான பலனை இப்படி பெற்றுத்தரும் நமக்கு. இப்படி நிறைய நாராயணருடைய திருநாமங்களும் அதற்கான பலன்களையும் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஒரு மந்திர வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு முறை நீங்கள் சொன்னாலே போதுங்க, 3 மந்திரங்களை நீங்கள் சொன்ன பலனை பெற முடியும். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதுங்க, பெருமாளுடைய திருவருளை நீங்கள் எளிதாக பெற்றுவிடலாம். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லும்போது இந்த 3 மந்திரங்களை சொன்னால் என்ன பலன் உங்களுக்கு தருமோ அதை தாண்டி 1000 மடங்கு பலன் தரக்கூடிய அற்புதமான மந்திரம் இன்று வியாழக்கிழமை. இதை நீங்கள் உங்கள் வாயால் சொன்னாலும் இல்லை கேட்டிங்கனாலும் அந்த அளவுக்கு அற்புத பலனை தரக்கூடியதுங்க. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. வாழ்நாள் முழுக்க சொல்ல சொல்ல செல்வ நிலை உயரும், பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சொல்லிக்கொண்டே போகலாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான இந்த மந்திரத்தை ஏன் இவ்வளோ விளக்கம் கொடுக்குறோன்னா இந்த மந்திரத்தோட அருமை உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கு. அதனால் இன்று உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொன்னாலே போதுங்க. தொடர்ந்து டெய்லியுமே 27 முறை சொல்லுங்கள். காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ விஷ்ணு பகவானிடம் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். மாதத்தில் நாம் மார்கழி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் டெய்லியுமே காலையில் நீங்கள் அதிகாலையில் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா? அந்த தீபத்தை குளிச்சுட்டு தான் ஏற்றணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியம் கிடையாதுங்க. சுத்தமாக இருந்தீங்கன்னா கை கால் முகம் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு வாசலுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா? அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனதார இந்த மந்திரத்தை சொல்லும்போது நிச்சயமாக அன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஓம் சேர்த்துக்கோங்க. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லுங்கள். மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வைத்த பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் சேர்ந்து நீங்கள் வழிபட்டதற்கான பலன் கிடைக்குங்க. இத்தனை மந்திரங்களை நீங்கள் சொன்ன ஒரு பலனை இந்த 26 எழுத்து கொண்ட இந்த மந்திரம் உங்களுக்கு பெற்றுத்தரும். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்லாதீங்க. மாதவிடாய் காலத்துலேயுமே தாம்பத்திய உறவில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா குளித்து முடிச்சுட்டு நீங்கள் இதை சொல்லலாம். மற்றபடி இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். சொல்ல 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 நீங்கள் செல்வந்தராகக்கூடிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.